இல்லைடா, இப்போ ரெண்டு மூணு நாளாக மேல் கையில் நோவு சரியான சோம்பரமாய் ஒன்றுமே சேர்த்து நினைக்கிறல்ல, தலைவலி மேல் கை நோவு சும்மா அமுத்து இதொண்டுடா. பார்த்து பார்த்திக்கா மருந்து கொஞ்சம் எடுத்தா தான் நல்ல மண்டு வெளில படுது. ம் எந்தேண்டா எந்த நேரம் பார்த்தாலும் சோமில்ல சோமில்ல சோமில்லைன்னு சொல்லி சொல்லி மருந்தெடுக்கிறா. இப்போ கிட்டத்தில் தானே மருந்தெடுத்த நீ, அதுக்கு முந்தைய மருந்தெடுத்தே இப்போ எத்தனை டைம் மருந்தெடுத்து இந்த மாதத்துள்ளுக்கு மட்டும். எந்த செய்யடா இது, எந்த செய்ய சோமாகுதும் இல்லை இனி மேல் கை நோவு அப்படி இப்படி எல்லாம் செல்லுது. மருந்து தான் குடிக்கணும் நீ. ஒரே பார்த்தாலும் மருந்து குடிக்க சரியில்லடா கெளியும். அது வந்து பாதிக்கிய கிட்னிக்கு தெரியுமா? ஓவராக மருந்து குடித்தாலும் கிட்னி. இப்போ பாரு, ஸ்ரீலங்காவில் ஒரு வீட்டில் ஒரு கிட்னி நோயாளி சார் ஈக்கேடா. இந்த கெமிக்கல் சாப்பாடும் மருந்தும் சுட்டி தான் இந்த கிட்னி பேத்துடு விளங்கினா. ஓய் நீ அப்படியும் ஒன்று ஈக்கு தான். உனக்கு இந்த ஆரோக்கியமாக நிற்கிறதுக்கு இந்த கடவுளோட உதவியை கொண்டு ஆரோக்கியமாக நிற்கிறதுக்கு அஞ்சு டிப்ஸ் செல்ல உனக்கு. அது செல்லுவாங்க. முதலாவது வந்து ஹோல்டிங் யூரின். உனக்கு ஒன்றுக்கு முடுக்கு வந்தாக்கா நீ அந்த அந்த டைமே எப்பெல்லாம் ஒன்றுக்கு முடுக்குன்னு சொல்லி உனக்கு தோணுதோ அப்பெல்லாம் பாத்ரூம் போய் தொண்டுக்கு போகணும். அதை வந்து அடக்கி கொண்டு இறுக்கி பிடிச்சி கொண்டு சோம்பரத்தனத்தில் நிற்காதே ஒரு நாள். கூடாதண்டா உண்மை. நானே நீ யூரின் போகிறதுக்கு வந்தால் பாத்ரூம் போகிறதுக்கு சரியான மாதிரி சோம்புறேன்டா. இது சரி வேலையை ஒன்று இருந்தாக்க அடக்கி கொண்டு பிடிச்சி கொண்டு இறுக்கி பிடிச்சி கொண்டு வேலையை செஞ்சுட்டு கொஞ்சம் நல்லா லேட் ஆகி தான் ஒன்றுக்கு போகிற. அப்படி கேஸ் ஒன்று ஈக்குது, கெட்ட பழக்கம் ஒன்று ஈக்கு. அப்படி செய்யாடா. அது வந்து இந்த யூரின் பைக்கு பாதிச்சு கிட்னி வர காட்டியும் போகிற அந்த கேஸ் விளங்கினா. அடுத்தது அடுத்தது வந்து இந்த லேட் நைட் ஸ்லீப். ஆ நல்லா ராவா காட்டி ஒரு மணி ரெண்டு மணியாக காட்டியும் தூக்கம் முழிக்காது. ஏழு மணிடா மேக்சிமம் பத்து மணிக்குள்ளே தூங்க பாரு விளங்கினா. லேட்டாகி நைட்டில் நாங்கள் தூக்கம் முழிக்க முழிக்க எங்கட செல்லெல்லாம் ஒண்டொண்டா இருக்குது. ஒண்டொண்டா அப்படி செத்து போகிறோம். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத போகிறோம். டக்குன்னு சொல்லி எந்த நோயும் தாக்குது எங்களோட உடம்பு அந்த நோயோட ஃபைட் பண்ணுறதுக்கு ஏலா நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. தூக்கம் முழிச்சு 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 எங்களோட செல்லுகளே கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிட்டு. அதுதான் இந்த அவ்வளோ வயசு இல்லாட்டியும் எங்களோட முகம் வந்து நல்ல வயசாளி மாதிரி ஒரு தோற்றம் ஒன்று காட்டுற வந்து இந்த தூக்கம் முழிக்கிறதால கண்ணெல்லாம் அடியெல்லாம் கருப்பாகி இதாகிற வந்து அதுதான். ஆனால் ஏர்லி மார்னிங் எழும்பிடணும். ஒரு மார்னிங் வெள்ளனேமே இந்த ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்காலம் எழும்பிடணும். லேட்டாகி படுக்கப்படாது, லேட்டாக காட்டியும் தூங்கப்படாது விளங்கினா. அப்போ தான் நீங்கள் செல்லெல்லாம் ஆரோக்கியமாக நிற்கிது. ஃபோனுக்கு சார்ஜ் அடிக்கிற மாதிரி தான் நாங்கள் படுக்கிறது. எங்களோட மேலுக்கு ஒரு சார்ஜ் ஒன்று ஏற்றி கொள்ளுது. வெளிநேலேருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எங்களோட உடம்பை சார்ஜ் பண்ணி வந்து படுக்குது. ஆனால் லேட் நைட்டாக காட்டியும் தூக்கம் தூக்கம் முழிச்சு நிற்காது விளங்கினா. ஏழு மணி மட்டும் பத்து மணியோட தூங்கப்பாரு. பத்து மணி நான் தூங்கல பத்து மணியோட துண்டும் இல்லைடா, பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆகு நைட்டுக்கு தூங்கிறதுக்கு. நல்லா லேட்டாகி தான் எழுப்பி படுவோம் கூட. அதுதானே அதுதானே அதுதான் உனக்கு எல்லாம் இந்த ஒரே பார்த்தாலும் நோய். கொஞ்சம் நேரத்தோட படுக்கிறதுக்கும் ட்ரை பண்ணணும். ஏதோ லேட்டாகி தான் படுத்து படுக்க. மற்றது வந்து இந்த தூங்க போகல ஃபோனை வந்து இந்த தலைவாணி கடியில் வச்சுக்கொண்டு படுக்காதே ஒரு நாள். ஃபோன் அதே லேட்டாகி படுத்து படுக்க காரணமே ஃபோன் நெசுக்கி சுட்டி வேற ஃபோனை நெசுக்கி பார்த்து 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 அப்படின்னு சொல்லி அது வந்து தலைவாணி கடியில் பிலோ கடியில் போட்டுக்கொண்டு அப்படி படுக்குது ஃபோனை. படுக்காயடா. ஃபோனில் வர சிக்னல்கள் வந்து எங்கள்கிட்ட மூளைக்கு தான் தாக்கம் வராம. அந்த இது தாக்கம் வேணும் ஃபோன் சிக்னல் எல்லாம் எங்கள்கிட்ட மூளைக்கு தான் நான் தாக்குறேன்.
தலைவணி கட்டில வச்சுக்கோ நிற்க. ஒரு நாளும் பெட்டுக்கிட்ட ஃபோனை வைக்காத, தூரமாக வச்சுட்டு தூங்கு. அந்த சிக்னல்கள், அந்த ரேடியோ கதிர்கள் எல்லாம் எங்களோட உடம்புக்கு பாதிப்பு. அது எங்களுக்கு விளங்காததுக்கு பிறகு தான் அதை கேன்சராக மாற்று விளங்கினா. மற்றது வந்து தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டரை லிட்டராலும் தண்ணி குடிக்கணும் மச்சான். தண்ணி என்று சொல்லியது வந்து எங்களோட உடம்புக்கு தேவை. அது சுத்தம் பண்ணி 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 யூரினா வெளியே போகிற உடம்புலிக்கு இதெல்லாம் தண்ணி குடிக்க குடிக்க தான் விளங்கினா. தண்ணி குடிச்சு படுவவே இல்லைடா நீ சொல்லு, தண்ணி குடிச்சு படுவவே இல்லை எனக்கு. சாப்பாடு சரி இதை சாப்பிட்டான் பிறகு தண்ணி கொஞ்சம் குடித்தா அதுக்கு பிறகு மறுபடியும் பகல் சாப்பாடு லஞ்ச் எடுக்கக்குள்ள திண்டு போட்டு தண்ணி குடிக்கி அப்புறம் ராவைக்கு தண்ணி குடிச்சு படுவவே இல்லை எனக்கு. குடி குடி ட்ரை பண்ணு, தண்ணியை குடிக்க பாரு. மற்ற வந்து ராவைக்கு வந்து பவுரு முட்டை நல்லா தின்னாதே. ராவைக்கா அட எனக்கு வெள்ளைக்கு ஒழுங்கா சாப்பாடு ஒன்றும் சாப்பிடு படுவோம் இல்லை. பகலைக்கு வந்து லஞ்சை அப்படியே எடுக்கவும் இல்லை, அவசரத்துக்கு வேலை பிஸியில் கொஞ்சம் தான் எடுக்கிறேன். நீ ரிலாக்ஸாக ராவைக்கு தான் மச்சான் பவுரு முட்டை நல்லா கட்டை கப்பலாக தின்னுங்க. ராவைக்கு தாண்டா நல்லா சாப்பாடு திண்டு பாடு. எனக்கு வெள்ளைக்கும் பகலுக்கும் நார்மல் தான், ராவைக்கு தான் ஃபுல்லாக ஓவராக தின்னுங்க. என்ன சரி சாஃப்டான ஒரு சாப்பாடு ஒன்று தின்றுட்டு தூங்கு. இல்லாட்டி பவுரு முட்டை நல்லா பாரமான சாப்பாடை திண்டாக்க நாங்கள் தூங்க போகல அது இதா இதா இதாய் உடம்புக்கு தேவையான விட்டமின் எல்லாம் எடுத்துக்கொண்டுட்டு மடுத்ததெல்லாம் சுகராக மாற்றுங்க. அதுதான் நிறைய பேருக்கு சீனி நோய் வந்து ராவிக்கு பவுரு முட்டை தின்னிய சுற்றின்னு தான். நீ சொன்ன டிப்ஸ்னா நல்ல டிப்ஸ்னுடா. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது பிரயோசனம். நிறைய பேர் செய்த தவறு ஒன்று தான் இந்த அஞ்சு தவறு. மற்றாக்களுக்கும் பார்க்கறதுக்கு இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுவோம். ஏன்னா.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.